தாஷு, தாஷு, தாஷு,
என்னமாச்சு?
என் முடியெல்லாம் வெட்டிட்டாங்க.
யாருமா இதை செஞ்சாங்க? நான் அவங்க கையை வெட்டுறேன். யாருன்னு சொல்லுங்கம்மா, யாருன்னு சொல்லுங்க.
வேணாம் மகனே, வேணாம். நான் சொல்றத கொஞ்சம் கேளு. உயர் சாதி மக்கள் மேல என் நிழல் பட்டுடுச்சா, அதுக்காக என் முடிய வெட்டிட்டாங்க. கேட்டா நாக்க வெட்டுவாங்க.
யார் நாக்க வெட்டுறாங்கன்னு நான் பாக்குறேன். நான் உங்களை சும்மா விட மாட்டேன்.
வேண்டாம்.
நான் சும்மா விட மாட்டேன். இதை யார் செஞ்சிருந்தாலும் அவங்கள நான் சும்மா விட மாட்டேம்மா, சும்மா விட மாட்டேன்.
வேணாம் வேணாம், சொன்னா கேளு தம்பி, வேணாம்.
நான் அவங்கள சும்மா விட மாட்டேன். நான் அவங்கள சும்மா விட மாட்டேன். நான் அவங்கள சும்மா விட மாட்டேன். உங்களை நான் சும்மா விட மாட்டேன். எந்த வேசி மாவட்ட என் அம்மாவோட முடிய வெட்டினது?
எவ்வளவு தைரியம் இருந்தா ஒரு பிராமணனை பார்த்து நீ வேசி மகன் சொல்லுவ? அதுக்கு உண்டான தண்டனை உனக்கு கிடைக்கும்.
அப்படின்னா என் அம்மாவோட முடிய வெட்டினதுக்கு உங்களுக்கு என்ன தண்டனை?
முதல்ல தண்டனையா முடியதான் வெட்டணும். இப்ப அதுக்கு பதிலா உன் தொண்டையை அறுத்தே ஆகணும்.
இது பண்ணது யாரு? இத பண்ணது யாரு? அந்த வேசிமாவை யாரு?
எல்லாம் புத்த மதத்தால வந்ததுதான். இதுக்கெல்லாம் சரியான தண்டனை கொடுத்தே ஆகணும். மனுஸ்மிருதியில நீ பேசுனதுக்கு என்ன தண்டனை கொடுத்துருக்காங்களோ அதுபடியே தண்டிக்கப்படுவ நீ.
அவனை கீழே தள்ளி விடுங்க.
நான் சொல்றேன், உனக்கு தைரியம் இருந்தா வெளியே வா. இவர்கள் என்னோட சகோதரர்கள்.
ஏய், நான் உனக்கு சகோதரன்லாம் கிடையாது.
அட, இந்த கொடுமைக்காரர்களுக்கு அடிமை வேலை செய்பவர்களா நீங்கள்? நீங்கள் துரோகிகள், நம்பிக்கை துரோகிகள், நம்பிக்கை துரோகிகள்.
அட கொஞ்ச நேரம் உன் வாயை மூடுறியா? நாங்க சூத்திரர்களே கொஞ்சம் உயர்ந்த சூத்திரங்க.
உயர்ந்த சூத்திரர்களா? ஆனாலும் நீங்க இன்னும் சூத்திரர்கள் தானே.
சிரிக்கிறத நிறுத்து.
ஏய், நீ ரொம்ப பேசிக்கிட்டு இருக்க.
மகாராஜா, இவன் நம்ம யாகத்தையே கலைச்சிட்டான். அது மட்டும் இல்லாம நம்ம சடங்கு எல்லாத்தையுமே கலைச்சிட்டான்.
மனு தர்மத்துல சொல்லியிருக்கிறபடி ஒரு சூத்திரன் பிராமணனை எதிர்த்து பேசினா அவன் நாக்கு அறுத்தே ஆகணும். நம்ம சாஸ்திரங்கள் மந்திரங்களை எவனாவது கேட்டானா ஈயத்தை காய்ச்சி அவன் காதுலயே ஊத்தணும். இதுதான் சரியான தண்டனை.
அப்படின்னா நீங்க சொல்றபடி பார்த்தா இவன் ரெண்டையுமே செஞ்சிருக்கான்.
அவன் நாக்கு அறுத்து அவன் ரெண்டு காதுலையும் ஈயத்தை காய்ச்சி ஊத்துங்க.
அதிகாரத்துக்கு எதிராக பேசுற நாக்க வெட்டுவீங்கன்னா அப்ப உங்க காதுகளை மூடிக்கோங்க. நான் திரும்ப திரும்ப அப்படிதான் பேசுவேன். வேணும்னா உங்க காதுகளை மூடிக்கோங்க.
என் பிள்ளைக்கு என்னாச்சு?
தண்டனையை சீக்கிரமா நிறைவேத்துங்க.
இவனை இந்த எல்லையிலிருந்து கொண்டு போய் அந்த பக்கம் அவனை தூக்கி எறிங்க.
பண்டிதரே, இந்த யாகத்தை நாம சுத்தம் பண்ண பிரம்ம சூத்திரத்திலிருந்து தண்ணி எடுத்துட்டு வந்து அலசணும்.
சரி வாங்க போவோம்.
அம்மா, அங்க இருக்கான் தாசு.
தாசு, தாசு, எழுந்திருப்பா. கடவுளே, நான் சொன்னனே உன்னை போக வேணான்னு. ஆனா நான் சொன்னதை நீ கேட்கவே இல்லையே. அட கடவுளே, இவனுக்கு என்ன நடந்தது? இவனுக்கு என்ன நடந்தது கடவுளே? டேய் தாசு, தாசு. அம்மா, தம்பிய வைத்தியர்கிட்ட கூட்டிட்டு போலாமா? சீக்கிரம் இங்க இருந்து போவோம். விளக்கு மாதிரிய பானையும் அவனுக்கு கட்டி விடு. கடவுளே, என் மகனை இப்படி பண்ணிட்டாங்களே. சீக்கிரமா வாங்க.
இங்க வராதீங்க, தள்ளி போங்க, தள்ளி போங்க.
ஐயா வைத்தியர் ஐயா, அவரோட நாக்க துண்டா வெட்டிட்டாங்க.
அவன் ரொம்ப பேசி இருந்திருப்பான், நாக்க வெட்டி இருந்திருப்பாங்க.
கருணை காட்டுங்க வைத்தியரே, என் மகன் மேல கருணை காட்டுங்க.
அவன் நாக்கு தானே போச்சு, உயிர் ஒண்ணும் போகல, பேசாம போங்க.
அப்படி நீங்க சொல்லாதீங்க.
உங்களை கையெடுத்து கும்பிட்டு கேட்டுக்கிறேன் ஐயா.
என் பையனை நீங்க தான் காப்பாத்தணும்.
கொஞ்சம் சத்தப்படாம இரு, தாரேன்.
இந்தா எடுத்துக்கிட்டு போ.
அதை எடுத்துட்டு வாப்பா.
இத தண்ணியில கலந்து அவனுக்கு குடிக்க கொடுங்க. என் நேரத்தையும் வீணாக்கிக்கிட்டு அவங்க அவங்க இடத்துல அவங்க அவங்க இருக்கணும். ரொம்ப பேசக்கூடாது. புரட்சி பண்றேன்னு சொன்னா இப்படித்தான் நடக்கும்.
என் பையனுக்கு என்னாச்சு? ஏன் இப்படி இருக்கா? அவன் குடிக்க தண்ணி கேக்குறான். நான் போய் அந்த கிணத்துல இருந்து எடுத்துட்டு வரேன்.
வேணாமா, சொன்னா கேளுங்க, போகாதீங்க. சொல்றது கேளுங்கம்மா, வேணாம்மா.
அம்மா வேண்டாம்மா, அங்கே போகாதீங்கம்மா.
நம்ம அங்க இருந்து தண்ணி எடுக்க கூடாதுமா, சொல்றது கேளுங்கம்மா, வேணாம், போகாதீங்க.
அம்மா அந்த கிணத்துல தண்ணி எடுக்கக்கூடாதும்மா, சொன்னா கேளுங்கம்மா. அம்மா எடுக்காதீங்கம்மா, வேண்டாம்மா. அம்மா நம்ம எல்லாரையும் கொண்டுடுவாங்கம்மா, வேண்டாம்மா.
அம்மா வேணாம்மா, சொல்றது கேளுங்க. நம்மள கொலை பண்ணிடுவாங்கம்மா. வேணாம், வந்துடுங்கம்மா. அவங்க நம்மள கண்டிப்பா கொலை பண்ணிடுவாங்கம்மா. வாங்கம்மா, வேணாம்.
அங்க பாருங்க சூத்திரர்கள். ஏய் சூத்திர நாயே, நீங்க எங்களுடைய புனித நூல்களோட புனித தன்மையை நீங்க கெடுத்து விட்டுட்டீங்களே. உங்களை நாங்க சும்மா விட மாட்டோம். ம், ஓடு
நீங்க போயிடுங்க, சீக்கிரமா போயிடுங்க. இங்க இருந்து
அடிக்காதீங்க,
அம்மா வந்துடுங்கம்மா.
போங்க இங்க இருந்து, போங்க.
போங்க, சீக்கிரமா போங்க.
போங்கன்னு சொல்றல, போ, செத்து போ.
என் பிள்ளைய அடிக்காதீங்க, என் பிள்ளைய அடிக்காதீங்க, என்னை விட அடிச்சுக்கோங்க.
அவங்க செத்துட்டாங்க.
சகோதரர்களே, நாம அந்த கிணத்தை சுத்தம் செஞ்சு அங்க பூஜையை நடத்தி ஆகணும். அதுக்கு நரபலியும் கொடுத்தாகணும்.
ம்.
வாங்க போலாம்.
பூர்வ குடிகள் வாழ்க்கையும் இங்கே.